அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கடந்த இருபத்தி ஒன்று மார்ச் ரெண்டாயிரத்தி மூணு அன்று ஐம்பது பேர் ஹாஜிகள் கொண்ட குழு உங்கள் Ar Rawla Haj and Umrah service மூலமாக ரமலான் முழு மாத Umrah பயணத்தை மேற்கொண்டனர். அல்ஹம்துலில்லாஹ், அவர்கள் தற்போது மதீனாவில் இருக்கிறார்கள். அல்லாஹ்வின் மாபெரும் கிருபையை கொண்டு இன்று வெள்ளிக்கிழமை ரமலான் பிறை இரண்டு அன்று காலை ஃபஜ்ர் தொழுகைக்கு பிறகு நமது சர்வீஸில் வந்த ஹாஜிமாக்கள் இருபத்தி எட்டு பேருக்கும் ஒரே நேரத்தில் சொர்க்கத்தின் பூந்தோட்டமாம் ரவுலத்துல் ஜன்னாவில் தொழுகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தருளினான். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுக்கே எல்லா புகழும். உங்களுக்கும் இந்த பாக்கியத்தை தந்தருள் புரிவதற்காக நமது ஹாஜிகள் துவா செய்திருக்கிறார்கள். நாங்களும் உங்களுக்காக துவா செய்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.